இது IN4NET சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இந்தியாவில குழந்தை கடத்தல் வதந்தி பிரச்சனை பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால இதுவரைக்கும் மட்டுமே முப்பத்தி மூணு பேர் india முழுக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த whatsapp வதந்திகளை கட்டுப்படுத்துறதுக்கு whatsapp நிறுவனம் நிறைய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. இந்த whatsapp புதிய அப்டேட் ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாங்க. ஃபார்வர்ட் மெசேஜ்களை கண்டுபிடிக்க இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதுக்கு மேல இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு message அஞ்சு பேர் மட்டுமே ஃபார்வர்ட் பண்ண முடியும். புகைப்படம், வீடியோ எதுவா இருந்தாலும் அஞ்சு தடவை தான் ஃபார்வர்ட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. End to end encription அப்படிங்கிற வசதி whatsappல சில வாரங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மக்களுடைய பாதுகாப்பை கருதி, அந்தரங்கம் கருதியும் இந்த வசதி கொண்டு வரப்பட்டதா சொல்றாங்க. இதன் மூலமா நாம அனுப்பக்கூடிய மெசேஜ்களை நாம அனுப்பிய நபரை தவிர வேற யாரும் இடையில ஹேக் செய்து படிக்க முடியாது, whatsapp நிறுவனம் கூட படிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்த குழந்தைகள் கடத்தல் வதந்தியை கண்டுபிடிக்க மத்திய அரசு ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதன்படி whatsapp இந்த End to end encription வசதியை எடுத்துட்டாங்க அப்படின்னா யாருக்கு இந்த குழந்தை கடத்தல் மெசேஜை யார் யாருக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிற விஷயங்களை மத்திய அரசால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுக்கு இப்போதைக்கு whatsapp நிறுவனம் மறுப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது மக்களுடைய அந்தரங்கத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால குறிப்பிட்ட வதந்தி message மட்டுமில்லாம எல்லா மெசேஜையும் மத்திய அரசு படிக்க முடியும். இது மக்களுக்கு எதிராக அமைஞ்சிரும் அப்படின்னு whatsapp விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. மத்திய அரசிற்கு இந்த பதில whatsapp தற்போதைக்கு சொல்லியிருக்கிறாங்க. எதிர்காலத்துல இது நீக்கப்படுமா அப்படிங்கிறது whatsapp எடுக்கிற முடிவுல தான் இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.